வணக்கம். குடிநீர் கேட்டு காலி கூடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கரவெட்டி கிராமத்தின் நடுத்தெருவில் 3 மாதமாக குடிநீர் வரவில்லை என்று தெரிகிறது. இது குறித்து பல முறை ஊராட்சி மன்ற தலைவரிடம் மனு அளித்தும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை கண்டித்து குடிநீர் கேட்டும் அப்பகுதி மக்கள் நேற்று காலி கூடங்களுடன் அரசு பேருந்தை வழிமறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த பெங்களூரு போலீசார் அங்கு விரைந்து வந்த மறியல் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது உடனடியாக குடிநீர் கிடைக்க வழிவகை செய்வதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியலால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.